நம்ம சூர்யாவும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாக்குறாரு. ஆனா நந்தினி வர்ற மாதிரி தெரியல. ஒரு பக்கம் அர்ச்சனாவும் இங்க வந்துடுறா. எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்றத பாக்குறதுக்காக. இங்க நம்ம நந்தினியை கிட்னாப் பண்ண விஷயத்த வந்து போயினா இப்போ நம்ம சூர்யா கண்டுபிடிக்கிறாரு. அதே மாதிரி யாரு கிட்னாப் பண்ணாங்க என்ன ஏது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காரு. கூடிய சீக்கிரத்துல அந்த கிட்னாப் பண்ண ஆளை வந்து போயினா கண்டுபிடிச்சிருவாங்க. அதே மாதிரி நம்ம நந்தினியும் வந்து போயினா கண்டுபிடிச்சிருவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இப்போ என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் வந்து கிடைச்சிருக்கு. அந்த வீடியோ ஃபுட்டேஜை தான் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நந்தினி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து போனவன் எதுக்காக இன்னும் மார்க்கெட்ல இருந்து வரல அப்படின்னு சொல்லிட்டு தான். அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே கடத்தப்பட்டிருக்காங்க அப்படின்றது அந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வரவே போகுது. ஒரு பக்கம் இதுக்கு மேல நம்ம சூர்யா இருந்துட்டு இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சும்மா விட போறது கிடையாது. அதே மாதிரி இந்த அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ இந்த சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கிறானே, என்னடா பண்றது இப்போ அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு நின்றுட்டு இருக்கான். ஆனா சூர்யா இருந்துட்டு இந்த அர்ச்சனா எப்போ இந்த வீட்டுக்குள்ள என்ட்ரி இப்போ கொடுத்தாலோ அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா இது கடத்தப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா தான், அதாவது கடத்த அதாவது அர்ச்சனா தான் கடத்தினது அப்படின்ற உண்மையை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க.